வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். காதல் தீ அத்தியாயம் 22. தென்னை மரங்கள் சூழ்ந்த அந்த அடர்ந்த தோப்பின் நடுவே உள்ள பண்ணை வீட்டின் முன் பைரவனின் கார் நின்றது. நிலவு மகள் முழு பரிவாரங்களுடனும் வானவீதியில் பவனி வந்து கொண்டிருந்த இரவு நேரம். மரங்களில் இருந்த குயில்கள் கூட தங்களது இன்னிசை கச்சேரியை நிறுத்திவிட்டு கூட்டுக்குள் பதுங்கியிருந்தன. இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்? தொண்டைக்குழிக்குள்ளேயே சிக்கி தவித்து போராட்டம் செய்த வார்த்தைகளை வெகு சிரமப்பட்டு வெளியே தள்ளியவள் ஆளரவமற்ற அந்த தோப்பில் நிமிர்ந்திருந்த பண்ணை வீட்டை பார்த்து பயந்தபடியே பைரவனிடம் கேள்வி எழுப்பினாள். காமம்னா என்ன, உடலிச்சைனா என்னன்னு உனக்கு பாடம் சொல்லித்தர வேண்டாம். அதுக்குத்தான் இந்த இடம். தெளிவா உன் மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லித்தரேன், கீழே இறங்கு. ஒவ்வொரு வார்த்தையும் பல்லை கடித்து கொண்டு துப்பியவன் காரிலிருந்து இறங்கினான். அதிர்ந்து போய் காரின் சீட்டோடு ஒண்டிக் கொண்டவளின் புறம் வந்து கார் கதவை திறந்தவன் இறங்குடி என்று கட்டளையிட, மாட்டேன், நான் வரமாட்டேன் தலையை ஆட்டியபடி மேலும் சீட்டோடு ஒண்டியவளை கைகளில் அள்ளியவன், இனி கொஞ்ச நேரத்துக்கு உன்னுடைய எந்த ஒரு மறுப்பும் கோபமும் அழுகையும் என் காதில் விழப்போவதில்லை அழுத்தத்துடன் உரைத்தவன் அவளை கைகளில் ஏந்தி கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தான். ஒரு கையால் அவளை பற்றி கொண்டே மறு கையால் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த சாவியை எடுத்து வீட்டை திறந்தவன் மீண்டும் அவளை அள்ளிக்கொண்டு அங்கிருந்த படுக்கை அறைக்குள் நுழைந்தான். வேண்டாம், விடுங்க. திமிரியவளின் தோளை பற்றி முரட்டுத்தனமாக மெத்தையில் தள்ளிவிட்டவன் கதவை அழுந்த மூடி தாளிட்டபடி அவளை நெருங்க, வேண்டாம் பைரு, இது தப்பு, என்னை விட்டுருங்க. கண்ணீர் வழிய கதறியவளின் கதறலை அவன் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. அவளது துப்பட்டாவை உருவி எறிந்தவன் அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்தபடி, என்னுடைய உடலிச்சையை தீர்த்துக்கிறதுக்காகத்தான் நான் உன்னை தொடரேன், அதனால நீ சொன்னதை கேட்க மாட்டேன். அவள் கூறியதை அவன் வேண்டுமென்றே சொல்லிக்காட்ட, சாரி பைரு, நான் ஏதோ ஒரு கோபத்தில் அப்படி பேசிட்டேன், ரியலி சாரி, அதுக்காக நீங்க இப்படி பண்றது தப்பு. தன்மேனியில் ஊர்ந்த அவனது கரங்களை தட்டிவிட முயன்றபடி அவள் தன்னிலையை எடுத்து கூற, அவனெங்கே அதையெல்லாம் கேட்டான். எனக்குத்தான் உன்மேல் காதல் இல்லையே, காமம் மட்டும்தானே இருக்கு. வெறும் காமத்துக்கு மட்டும் அடிமையானவன் இப்படித்தான் நடந்துக்குவான். கழுத்து வளைவில் புதைந்திருந்த அவனுடைய உதடுகள் மேலும் மேலும் முன்னேறி அவளது மேனியில் தனது ஊர்வலத்தை நடத்தத் தொடங்க, எல்லையை மீறி பயணித்த அவனது கரங்களோ அவளது மேனியில் தனக்கிருந்த தடைகளை களைத்தெறிய முயற்சித்தன. அவனுடைய சீரலான மூச்சுக்காற்று அவளது காதோரம் படிய அவளது மனதில் அடியாழத்தில் புதைந்திருந்த அவன் மீதான காதல் மெல்ல மெல்ல மலர ஆரம்பித்தது.
வேண்டாம் ஊர்மி, இது நடக்கக்கூடாது, அவனை தடு. மூளை உத்தரவிட அவனிடமிருந்து திமிரி போராடியவள், நான் இன்னொருவரின் மனைவி பைரு என்றாள் திணறலாக. சட்டென்று அவனுடைய உடல் வில்லேற்றிய நாணாய் விரைத்தது. அவளது மேனியில் மேய்ந்து கொண்டிருந்த அவனுடைய கரங்கள் ஒரு கணம் தனது இயக்கத்தை நிறுத்தின. ஆங்காரமாய் அவளது முகத்தை உறுத்து விழித்தவன் அவள் கழுத்தில் அணிந்திருந்த சங்கிலியை தொட்டு காண்பித்து, நான் போட்டுவிட்ட இந்த செயின் உன் கழுத்துல சுமந்துக்கிட்டு, நான் வைத்துவிட்ட குங்குமத்தை உன் நெற்றியில சூட்டிக்கிட்டு தயவு செய்து நான் இன்னொருவருடைய பொண்டாட்டின்னு சொல்லாதே ஊர்மிளா. எல்லாத்துக்கும் மேல இப்ப நாம இருக்கிற இந்த கோலத்துல நீ சொல்ற அந்த வார்த்தையை கேட்க அசிங்கமா இருக்கு. அவன் கூறிய பிறகுதான் தாங்கள் இருக்கும் நிலை அவளுக்கு உரைக்க அந்த நிலையிலும் அவள் முகம் சிவந்தாள். அத்தனை கோபத்திலும் அவன் அவளது கன்னச்சிவப்பை காதலுடன் வருடி கொடுத்தான். அனைத்தும் ஒரு கணம்தான். அடுத்த நிமிடமே அவள் பேசிய வார்த்தைகள் நினைவுக்கு வர அவன் முகம் கோபத்தை தத்தெடுத்து கொண்டது. இந்த செயினை நான் உன் கழுத்துல போட்டுவிட்ட அந்த நொடியே நீ என் மனைவியாகிட்ட. ஆனால் அது உன் மரமண்டைக்கு உரைக்கல, இருந்துட்டு போகட்டும். நாளை காலை விடியும் போது நீ முழுமையா என் மனைவியா மாறியிருப்ப. பிறகாவது அது உன் மண்டையில பதியுதான்னு பார்க்கிறேன். கூறியவனின் உதடுகள் ஒருவித வேகத்துடன் அவளது இதழ்களை சிறை செய்தன. உயிரை உருக்கும் இதழ் முத்தம். ஆரம்பத்தில் முரட்டுத்தனமாக ஆரம்பித்த அவனுடைய இதழ் யுத்தம் போக போக காதலாக உருவெடுக்க ஆரம்பித்தது. அவனையும் அறியாமல் அவன் அந்த இதழ் யுத்தத்தை காதலோடு நடத்த, அவள் அவளையும் அறியாமல் காதலுடன் அந்த யுத்தத்தில் பங்கெடுத்தாள். அவளது இதழ்களை விட்டு விலகிய அவனுடைய உதடுகள் அவளது மேனியில் முத்துக்குளிக்க ஆரம்பிக்க பாவையவளோ மூச்சு திணறி போனாள். வேண்டாம், அவனை தடு. மூளை கட்டளையிட அவளது மனமோ அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து நிராகரித்தது. என்னதான் இருந்தாலும் அவளும் சாதாரண பெண்தானே. அவளது மனதில் புதைந்திருந்த அவன் மீதான காதல் உணர்வுகள் தலை தூக்க ஆரம்பிக்க அவள் அவனது தீண்டலை உணர்ந்து கொள்ள ஆரம்பித்தாள். ஆம், ராகவின் நெருக்கத்தை மனைவி என்ற கடமையில் ஏற்றுக்கொண்டவள் இங்கு தன்னவனின் தீண்டலை காதலோடு உணர்ந்து கொள்ள ஆரம்பித்தாள். ஏற்றுக்கொள்ளுதல் வேறு, உணர்ந்து கொள்ளுதல் வேறு. கடமை ஏற்றுக்கொள்ள வைக்கும், ஆனால் காதல் உணர்ந்து கொள்ள வைக்கும். அதற்காக ராகவுடன் அவள் வாழ்ந்த வாழ்க்கையை சந்தேகப்பட்டு விட முடியாது. அவனுடன் வாழ்ந்த நாட்களில் அவள் ஒரு நொடி கூட பைரவனது எண்ணங்களை மனதாலும் நினைத்து பார்த்ததில்லை. மனைவி என்ற முறையில் ராகவுடன் அவள் வாழ்ந்த வாழ்க்கை சத்தியமானது, பரிசுத்தமானது. இப்பொழுது காதல் தனது விளையாட்டை முழு வேகத்துடன் விளையாடி கொண்டிருக்கும் போது அவளால் அதற்கு முன் அடிபணியத்தான் முடிந்ததே தவிர அதை எதிர்க்க முடியவில்லை. அவளது நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து தனது பயணத்தை ஆரம்பித்த அவனது உதடுகள் அவளது இதழ்களில் மயங்கி, அவளது எழில்களில் கிறங்கி, அவளது மேனியின் சுழல்களில் சிக்கி தவித்து இறுதியாக அவளது வெண்பிஞ்சு பாதங்களில் வந்து இளைப்பாறியது. அவளது தோள்வளைவில் இறங்கிய அவனது கரங்களோ தனது தடைகளை கலைத்து எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல் தடையின்றி அவளது மேனியில் தனது தேடலை தொடங்கின.
அவன் தேடினான். சொட்டு இன்றி முழுவதுமாக அவளை கொள்ளையிட்டான். மூச்சு திணற திணற முத்தமிட்டான். உயிர் நிறைய நிறைய காதல் போர் புரிந்தான். அவளது உயிர் சிலிர்க்க சிலிர்க்க அவளை செல்லமாக கொஞ்சான். உனக்கு காமத்தை காண்பிக்கிறேன் என்று அவளிடம் சவால் விட்டு முரட்டுத்தனமாக தனது தேடலை தொடங்கியவன் நேரமாக ஆக அவனது சவாலில் தோற்று போக ஆரம்பித்தான். ஆம், என்ன முயன்றும் அவனால் அவளிடம் முரட்டுத்தனத்தை காட்ட முடியவில்லை. மென்மையாக, மிக மிக மென்மையாக அவளை தீண்டினான். சந்திரனை கண்ட அல்லி மலருவதைப் போல் மெல்ல மெல்ல அவளது பெண்மையை மலரச் செய்தான். உயிர்காதல் ஆட்சி புரியும் போது அங்கு காமம் வாலை சுருட்டித்தான் ஆக வேண்டும். காதலில் காமமும் அடங்கும்தான். ஆனால் அந்த காமமும் காதல் நினைத்தால் மட்டுமே உயிர் தெழ முடியும். தன்னுடைய ஒவ்வொரு தீண்டலுக்கும் கூசி சிலிர்த்து உருகி குழைந்து மேனி சிவந்த அந்த பெண்மையை அவன் திகட்ட திகட்ட காதலுடன் களவாடி கொண்டான். அந்த கள்வனின் கைகளில் தெரிந்து கொண்டே தொலைந்து போன பெண்ணவளின் காதல் மெல்ல மெல்ல தன் வேலையை காட்டத் துவங்கியது. அவ்வளவு காலமாக இடைவிடாமல் அவனது மனதில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த காதல் தீ அவளை சீண்டி சீண்டி தூண்டி தூண்டி அவளது மனதிலும் காதல் தீயை பற்ற வைத்தது. அந்த தீ அள்ளி தெளிக்கும் ஜுவாலைகளில் சுகமாய் எரியத் தொடங்கினாள் அந்த மங்கை. அதன் விளைவு அவளது கரம் தானாய் உயர்ந்து சென்று அவனது பின்னந்தலை முடியை பற்றி தன் மார்போடு அவனது முகத்தை இழைத்தது. அவளது மனதிலும் காதல் தீ பற்றி கொண்டது என்பதை உணர்ந்து கொண்ட அந்த கள்வனின் உதடுகளில் ரகசிய புன்னகையொன்று விரிந்தது. இதுதான் காதல். காதலுக்கு காயப்படுத்த தெரியாது. காமத்தை கற்றுக் கொடுக்கிறேன் என்று சவால் விட்டபடி முரட்டுத்தனமாக அவளை ஆக்கிரமித்தவன் மென்மையாய் மாறி அவளுக்கு காதலை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். நீ என்னுடைய கடந்த காலம் என்று பிடிவாதமாக அவனை விலக்கி தள்ளிய அந்த பெண்மையும் அவனது காதலில் கட்டுண்டு தனது காதலை உயிர்த்தெழச் செய்தது. இருவரையும் இணைத்து வைத்த காதலோ அவர்களாடும் காதல் களியாட்டங்களை காண வெட்கி நாணத்துடன் முகத்தை மூடிக்கொண்டது. ஆனால் அதனுடைய உதடுகள் மட்டும் ஒரு மர்ம புன்னகையை சிந்திக் கொண்டிருந்தது. நான் இன்னும் என்னுடைய ஆட்டத்தை முடிக்கவில்லை. உங்களுடைய காதலுக்காக நீங்கள் கடக்க வேண்டிய தூரம் இன்னும் இருக்கிறது என்ற செய்தியை தாங்கி வந்தது அந்த புன்னகை. அவளது நெற்றியில் முத்தம் பதித்து அவன் விலகிய அந்த நொடி அவளது மனதில் போராட்டம் ஆரம்பமாகியது. ஐயோ, இது சரியா? 3 வருஷம் ராகவத்தான் கூட வாழ்ந்திருக்கிறேன். இப்போ இவருடைய தொடுகையிலும் உருகி குழஞ்சு நிற்கிறேன். நான் எந்த மாதிரியான பொண்ணு? இவருடைய தொடுகையை என்னால் தடுக்க முடியலையே. இவருடைய மூச்சுக்காற்று பட்டால் போதும், என்னுடைய உடலும் மனசும் பலவீனமாகிடுது. ஏன் என்னால் இவரை விலக்கி தள்ள முடியல? ஒருவேளை நான் செக்ஸ்க்கு அடிமையாகிட்டேனா? அவளது மனம் அரற்ற அவளது விழிகள் கண்ணீரை சொரிந்தன. அவனை விலக்கி தள்ள முடியாததற்கு காரணம் உயிர் நிறைய நிறைய அவள் இதயத்தில் உறைந்திருந்த அவன் மீதான காதல் என்பதை உணராமல் கண்ணீர் வடித்தாள் அந்த முட்டாள். தன் மனதில் இருந்த அவன் மீதான காதலை உணர்ந்து கொள்ள முடியாமல் கண்ணீர் வடித்த அந்த பேதைக்கு தெரியவில்லை, தனக்கு விருப்பமில்லாத ஒரு அந்நிய ஆடவனின் சுண்டு விரல் தொடுகையை கூட எந்த பெண்மையும் தன்மேல் படவிடாது என்று.
அவளது கண்ணீரை கண்ட பைரவனின் முகம் இறுகியது. நான் தொட்டதால் தான் அழறா. அவன் மனம் வேதனையில் கசங்கியது. காதல் சங்கமத்தில் ஜெயித்திருந்த அவனுடைய காதல் மறைந்து கொண்டு கோபம் தலை தூக்கியது. எதுக்குடி இப்ப அழற? நான் உன் புருஷன்தானே, உன்னை தொடறதுக்கான முழு உரிமையும் எனக்கு இருக்கு. நடந்து முடிந்த உயிர்கூடலின் இன்பத்தில் மூழ்கி திளைக்காமல் அழுபவளை கண்டவனுக்கு ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. அவனது கோபத்தில் அவள் இன்னமும் அழ, புல்ஷிட், அழறதை நிறுத்திடி ஆக்ரோஷமாய் கர்ஜித்தவன் மெத்தையில் கிடந்த தலையணையை எடுத்து கோபத்துடன் தரையில் விட்டெறிந்தான். மருண்டு விழித்தபடி கட்டிலோடு ஒன்றியவளை கண்டவனின் கோபம் சற்று மட்டுப்பட்டது. எப்படிடி, எப்படி உன்னால அந்த வார்த்தைகளை சொல்ல முடிந்தது? என்னுடைய உயிர்காதலை காமம் உடல் இச்சைன்னு கொச்சைப்படுத்த உன்னால எப்படி முடிந்தது? உன்னை கடித்து குதறி உடல் இச்சைக்கான அர்த்தத்தை உனக்கு கற்றுக் கொடுத்துணுங்கிற வெறியோட தான் உன்னை தொட்டேன். ஆனால் உன்னை தொட்ட அடுத்த நொடி நான் மாறிட்டேன்டி. என் மனசுல இருக்கிற உன்மீதான காதல் என் முன்னாடி விஸ்வரூபம் எடுத்து அவளை காயப்படுத்தாதேன்னு எனக்கே கட்டளையிடுது. அப்படிப்பட்ட என் காதலையாடி கொச்சைப்படுத்தின? இவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் ஈருடல் ஓருயிரா இந்த கட்டில கிடந்தோமே, அதுல ஒரு நொடி, எப்பவாவது ஒரு நொடி காதல் இல்லாம வெறும் காமத்தை மட்டும் என்கிட்ட இருந்து உணர்ந்தையாடி சொல்லு. அவன் அவளை பிடித்து உலுக்க அவள் இல்லை என்பதாய் தலையசைத்தாள். அவளது மனம் கதறி துடித்து கொண்டிருந்தது. இவ்வளவு நேரம் அவனுடைய காதலில் அணு அணுவாய் கரைந்தவள் அல்லவா, இவனுடைய காதலையா கேவலப்படுத்தினோம் என்று அவளது இதயம் அரற்றியது. அப்புறம் அப்புறம் ஏண்டி என்னுடைய காதலை வெறும் உடலரிப்புன்னு சொன்ன? எனக்கு இங்கே வலிக்குதுடி. தனது இதயம் இருந்த பகுதியை தொட்டு காண்பித்து வலியுடன் உரைத்தவன் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். அவளது விழிகள் நிற்காமல் கண்ணீரை பொழிய ஆரம்பித்தன. தன்னவனுடைய காதலை கொச்சைப்படுத்திய குற்ற உணர்வு ஒருபுறம், அவனது தொடுகையில் உருகி குழைந்த தனது நிலையை எண்ணிய கழிவிரக்கம் ஒருபுறம் என அவள் மருக ஆரம்பித்தாள். அவளது குற்ற உணர்வையும் கழிவிரக்கத்தையும் ஒன்றுமில்லாததாய் ஆக்குவதற்கு காதலுக்கு ஒரு நொடி போதும். ஒரு நொடி, ஒரு நொடி அவள் சிந்தித்தால் போதும், காதல் அவளுக்கான விடையை கொடுத்துவிடும். ஆனால் அதை பற்றி சிந்திக்காமல் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள் அந்த பேதை. குளித்துவிட்டு வெளிவந்தவன் அங்கிருந்த அலமாரியிலிருந்து ஒரு உடையை எடுத்து அணிந்து கொண்டு அணைந்து கிடந்த தனது மொபைலை உயிர்ப்பித்தான். அது அவனுடைய பண்ணை வீடு. சில சமயங்களில் ஓய்வெடுப்பதற்காக அவன் அங்கே வந்து தங்குவதுண்டு. எனவே அவனுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அங்கே இருக்கும். அலைபேசியின் திரையில் கிட்டத்தட்ட 20 அழைப்புகளுக்கு மேல் அவனது குடும்பத்தினரிடமிருந்து வந்திருந்தது. பால்கனியின் வழியாக வெளியே வானத்தை பார்த்தான். கீழ்வானத்தை கிழித்து கொண்டு மெல்ல மெல்ல ஆதவன் உதயமாகிக் கொண்டிருந்தான். ஒரு முழு இரவு இருவரும் இங்கேயே இருந்திருக்கிறோம். தங்களை காணாமல் நிச்சயம் குடும்பத்தினர் பதட்டப்படுவார்கள் என்பது உரைக்க ஊர்மிளாவிடம் திரும்பியவன், எழுந்து கிளம்பு, வீட்டுக்கு போகலாம், விடிஞ்சிருச்சு அவன் கூற அவள் தயங்கியபடி அப்படியே படுத்திருந்தாள். அவள் அசையாமல் படுத்திருப்பதைக் கண்டவன், உன்கிட்டேதான் சொல்றேன்டி, எழுந்து கிளம்பு கூறியபடியே அவன் அவள் போர்த்தியிருந்த போர்வையை விலக்க வர, ஐயோ வேண்டாம். பதறியபடியே போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டாள் அவள். ஏண்டி, நாம கிளம்பத்தான் ஆகணும், இங்கேயே இருந்துட முடியாது. நம்ம குடும்பத்தை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ பயப்படாம எழுந்துரு வா. நீங்க கொஞ்சம் வெளியே போங்க. அவன் முகம் பார்க்க முடியாமல் நாணம் தடுக்க இமைகளை தாழ்த்தியபடி மெல்ல முணுமுணுக்க அவனுக்கு எதுவும் புரியவில்லை. ஏன், நான் எதுக்கு வெளியே போகணும்? குழப்பத்துடன் அவன் அவளை ஏறிட அவளோ குப்பென்று முகம் சிவந்து போனாள். நான் என்னுடைய எனக்கு ட்ரெஸ் என்று கோர்வையாய் பேச முடியாமல் திக்கி திணற அவளது இதழ்கள் கூற முடியாததை அவளது முகச்சிவப்பு அவனுக்கு உணர்த்தியது. அது கூறிய செய்தியை கண்டு கொண்டவனின் உடலில் சரசரவென்று ஏதோ மாற்றம் நிகழ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தம் வேக வேகமாக பாய்ந்து அந்த ஆறடி ஆண்மகனை தடுமாறச் செய்தது. அவன் தன் தலைமுடியை அழுந்த கோதிக்கொண்டான். ஆதவனை கண்ட அல்லியாய் தலை கவிழ்ந்திருந்த அவளது தோற்றம் அவனை பித்தம் கொள்ளச் செய்ய அழுத்தமான காலடிகளோடு அவளை நெருங்கினான் பைரவன். அவன் தன்னை நெருங்கவும் மான்குட்டி போல் மருண்டு விழித்தவள் ப்ளீஸ் என்று முணுமுணுக்க என்ன நினைத்தானோ விருட்டென்று வெளியேறிவிட்டான். சில நிமிடங்கள் அப்படியே படுத்திருந்தவள் பிறகு தன்னை சமன்படுத்தி கொண்டு கட்டிலிலிருந்து இறங்கியபடி கீழே ஆளுக்கொரு மூலையில் சிதறி கிடந்த தனது உடைகளை அள்ளிக்கொண்டு குளியலறைக்குள் விரைந்தாள். அவள் குளித்து முடித்து அதே உடைகளை அணிந்து கொண்டு வெளியே ஹாலுக்கு வந்தபோது அவன் 2 காஃபி கோப்பைகளோடு சமையலறையிலிருந்து வெளியே வந்தான். காஃபி குடி, கிளம்பலாம் என்றபடி அவள் கையில் ஒரு காபி கோப்பையை திணித்தவன் இன்னொரு காஃபி கோப்பையோடு சோபாவில் அமர்ந்தான். இருவருக்குள்ளும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. மௌனமாக காஃபியை பருகியவர்கள் அதே மௌனத்துடனேயே காரில் ஏறி அமர்ந்தனர். இருள் கூட இன்னும் விலகாத அதிகாலை வேளையில் அந்த கார் அவர்களை சுமந்து கொண்டு சீரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. காருக்குள்ளும் மௌனம். முதலில் மௌனத்தை கலைத்தது ஊர்மிளாதான். துப்பட்டாவின் நுனியை பிடித்து திருகிக் கொண்டே அமர்ந்திருந்தவள் ஒருவாறாக தைரியத்தை திரட்டிக்கொண்டு அவன் முகம் பார்த்து வினவினாள். வீட்டில் என்ன சொல்லி சமாளிக்கிறது? நமக்குள்ள நடந்ததை? நிச்சயமா சொல்ல மாட்டேன். அவங்க கேள்வி கேட்பாங்களே, என்ன பதில் சொல்றது? அதை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு அந்த கவலை வேண்டாம். உறுதியுடன் கூறி அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தவன் சாலையில் கவனமான